வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வரப்போகுது இந்த கிரகங்களோட பயிற்சினால. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரு நாலாம் பாவத்தில் மீனத்தில். அப்போ இந்த சனி பகவான் என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், பயணம் சார்ந்த குறைபாடுகள் அப்படின்றத கொடுப்பாருங்க. இப்போ இந்த ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து எலும்பு வலி, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், கழுத்து எலும்புல வந்து திடீர்னு ஃப்ராக்சர் ஆகுறது, முதுகு தண்டுவட வலி, முதுகு தண்டுவட வீக்கம், அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸு, டிஸ்க் பல்ஜு, கால் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அடிபடுறது, அதே மாதிரி ஓடும்போது விழுந்துடுறது, கால் எலும்புல இன்ஃபெக்ஷன் ஆஸ்டியோமைலிட்டிஸ்பாங்க, அது காலில் வந்து உடஞ்சி ராடு வைக்கிறது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அப்போ இது நடக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சனி பகவானை பிரீத்தி பண்ணணும். சனி பகவானை பிரீத்தி பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்றது கிடையாது. சனி பகவான் பிரீத்தி ஆகணும் அப்படின்னா நம்ம ரொம்ப ஹானஸ்ட்டாக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் சிவனேன்னு இருக்கிறோம் அப்படின்னா சனி பகவான் பிரீத்தி ஆயிடுவார். அதுக்கும் மேலே இதுக்கு ஒரு உன்னதமான பரிகாரம் என்ன அப்படின்னா, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய புராதான பரமேஸ்வரன் கோயில் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் அந்த ஈசனை போய் பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உத்தமமான பலன்களை கொடுக்கும். நம்ம வெறும்னே போய் வழிபாடுனாலும் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை அந்த ஈசன் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு ஒரு 50 ml நெய் கொடுக்கலாம். உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் 5 லிட்டர் கூட கொடுங்க, அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. முடியல அப்படின்னா ஒரே ஒரு 50 ml நெய் கொடுத்து அந்த புரோகிதர்கிட்ட நம்ம சொல்லணும், அர்ச்சகர்கிட்ட, இந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா பரமேஸ்வரனுக்கு நெய்யினால் அபிஷேகம் பண்ணும்போது பூர்வ ஜென்ம கர்மா, கெட்ட கர்மாக்கள் அத்துணையும் வந்து குறைய பெறும். அதே மாதிரி சனி வந்து அதீத பிரீத்தி ஆவான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள், அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு சின்ன இன்ஜுரி ஆகுறது எதுவுமே ஆகாது. சனியை வந்து ஒரு பசிஃபை பண்ணுறதுக்கு, சனியை அமைதி பண்ணுறதுக்கு, சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு இதை விட ஒரு உன்னதமான பரிகாரம் அப்படின்றது உலகத்திலே இல்லை. வாழ்த்துக்கள்.